வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு குபல்கோ 140 வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த குபல்கோ வண்டியினுடைய முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த குபல்கோ வண்டியினுடைய முழு விவரத்தையும் நேரில் பார்ப்பதுக்கு முடிய தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இது போன்ற குபல்கோ வண்டி, ஜேசிபி வண்டி எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. இந்த குபல்கோ 140 வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல் மெயின்டெனன்ஸில் வண்டி இருந்துட்டு இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் தான் வண்டி ஓடிட்டு இருக்குதுங்க. 2016 மாடல் கொண்ட வண்டிங்க. ஒரே கைப்பட ஓட்டியிருக்காங்க. பக்காவான ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்குதுங்க. எல்லா வியூவுமே ஃப்ரண்ட் அண்ட் பேக் தெளிவாக தெரியுற மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செயின் லிங்கேஜ் எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்குங்க. பக்கெட்டு, டீத்து எல்லாமே கண்டிஷன் நல்லா இருக்குங்க. பின்னு புஷ்ஷு எல்லாமே நீட்டாக இருக்குங்க. எங்கேயுமே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் வச்சு ஓட்டியிருக்காங்க. இந்த குபல்கோ 140 வண்டி பார்த்திங்கன்னா ரன்னிங் ஹவர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 12,000 மணி நேரம் வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க தற்போதைக்கு வரைக்கும். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரேக்கர் லைனெல்லாம் ஓடாத வண்டிங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா அதுவும் பார்த்திங்கன்னா பைப் லைன் தான் அதிகமாக உபயோகப்படுத்திக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த குபல்கோ 140 வண்டி தேவைப்படும் குபல்கோக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாக்பூர் அருகில் தான் ஒரு குபல்கோ வண்டி காரட்டை இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் குபல்கோக்காரர் உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃபோன் பண்ணி வாங்கிக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா 13,90,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் குபல்கோக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய குபல்கோ வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் குபல்கோ வண்டிக்காரர் இந்த குபல்கோ 140 வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு வண்டி பார்த்திங்கன்னா எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. பிஸ்டனு எல்லாமே பக்காவான கண்டிஷனில் வந்து லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்து பின்னு புஸ்ஸுக்கெல்லாம் கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீத் எல்லாமே நல்லா தரமான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. பியூர் எர்த்தருக்கு மட்டுமே ஓடுனால ஜென்யூனிட்டியான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. தேவைப்படும் கொபல்கோக்காரர் இந்த குபல்கோ 140 வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.